ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி புடலங்காய் கூட்டு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும், செம்ம காரமாகவும் இருக்கும். இது ஊர் சைட்லாம் எப்படி செய்வாங்க அது போல் நாங்கள் செஞ்சுருக்கோம். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் தண்ணி விட்டு புடலங்காவை குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டு அதை வேக வச்சுக்கணும். அது கூட கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் அரிஞ்சதை சேர்த்துக்கணும். கொஞ்சம் சிறுபருப்பும் கொஞ்சம் துவரப்பருப்பும் சேர்த்து நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை விசில் வேணுமோ விட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், எங்களுக்கு வெந்துட்டு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கணும் சாப்பிடும்போது. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டு போடணும். அதுக்கு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டாட்டம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் எடுத்து அதில் எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் தான் சேர்க்கணும், ரொம்பலாம் சேர்க்கக்கூடாது. இந்த இதுக்கு புடலங்காய் கூட்டுக்கு ரொம்ப சேர்த்தாலும் நல்லாவே இருக்காது. அதனால தான் நாங்கள் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கோம். இப்போ இதை புடலங்காய் கூட்டு கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட புடலங்காய் கூட்டு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம காரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.